ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். பாருங்கள், இவங்க முழங்கால் சேத்துல ஆழமாக கால் ஊனி சேத்துல நாற்று நட்டால் தான் உங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு. ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பாடுக்கும் உழைக்கணும்னா இந்த மாதிரி விவசாயிங்க வந்து கஷ்டப்பட்டால் தான் உங்களுக்கு வந்து சாப்பாடு உங்கள் தட்டுக்கு வரும். இந்த மாதிரி கஷ்டப்படுற விவசாயிங்களுக்கெல்லாம் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் விவசாயி சேலம் சரவணன் பி விவசாயி உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அக்கா, உங்கள் பேரில் என்ன அக்கா சொல்லுக்கா? எவ்வளோ நாளாக விவசாயம் பார்க்குறீங்க?
நானா?
ஆ.
மல்லிகை.
ஆ, உங்களை தான். எவ்வளோ நாளாக இந்த வேலை செய்கிறீங்க?
பிறந்ததுலேருந்தே விவசாயம் தான் சாமி.
பிறந்ததுலேருந்தே விவசாயம் பார்க்குறாங்களாம். பாருங்கள், விவசாயி வந்துட்டு அடுத்த தலைமுறைக்கு வந்துட்டு விவசாயம் கொண்டு போகணும். விவசாயம் ஒவ்வொரு ஊர்லேயும் அழிஞ்சிட்டு இருக்கு. விவசாய நிலத்தெல்லாம் அழிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க மத்தியில் வந்துட்டு இந்த கஷ்டப்பட்டு உழைக்கும் உழைப்பாளி விவசாயிக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சா விவசாயத்தை காப்போம், விவசாயத்தை நேசிப்போம். என் அன்பு உறவுகளை வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. டீ கீ சாப்பிட்றீங்களாக்கா? வாங்கிட்டு வரட்டுமா?
வாங்கிட்டு வா சாமி.
சரி, வாங்கிட்டு வந்து தரேன். ஒரே நிமிஷம்.
என்னம்மா பாவம் கஷ்டப்பட்டாதான் வகுத்துக்கு இப்போ.
நல்லா பேசுகிறேண்ணா.
ஆ.